ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிரவீன், VISTA ACADEMY ERODE பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட் அப்படின்னா, நான் 10th முடிச்சிட்டேன், 12th முடிச்சிட்டேன், ஈவன் டிகிரி முடிச்சிட்டேன், ஈவன் நான் யூஜி டிகிரி, பிஜி டிகிரி எல்லாமே முடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு தேவை ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை பற்றின கம்ப்ளீட் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து கம்ப்ளீட் வீடியோன்னு சொல்கிறத விட நம்ம மக்களுக்கு இதுக்கான கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுன்றது எங்கள் VISTA ACADEMY சார்பாக நான் சொல்லியே ஆகணுன்றது ஒரு கட்டாயத்துக்கு இருக்கேன். ஸோ இது ஏன்னா நிறையா பேர்த்துக்கு இந்த டவுட் இருக்குது, என்ன பண்ணணும், என்ன படிக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, நீ போய் பேங்க்கில் படுறா, நீ போய் TNPSC படி, நீ போய் SSC படின்னு. பட் அது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபு, இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஸ்டேட் கவர்மெண்ட்னா உங்களுக்கே தெரியும், TNPSC இருக்குது, SI இருக்குது, போலீஸ் இருக்குது, டெட் இருக்குது, TRB இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் டீச்சர் ஆகணும்னா டெட்டு TRB எழுதி போகலாம். குரூப் 4 கிளரிக்கல், இல்லை நம்ம கொஞ்சம் இந்த டெப்புட்டி கலெக்டர், கொஞ்சம் அந்த சார் பதிவாளர், இந்த மாதிரியான ஹையர் போஸ்டிங் போகிறவங்க TNPSC எழுதலாம். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஆப்வியஸ்லி எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஏன் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாமே SSC. And railway, அது ஒரு தனி செக்டார். ரயில்வேன்றது ரயில்வே தனி செக்டார் தான். ஸோ அதுக்கு தனியாக எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே படிக்கலாமா சார்? நான் வந்து இப்போ என் கையில் 10 கல் இருக்குது, எனக்கு தேவை ஒரு மாங்காய் தான், நான் அப்படியே விட்டு எறிஞ்சேன்னா ஏதாவது ஒரு மாங்காய் கீழே வந்துடாதா? ரொம்ப தப்பு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்றத நம்மளோட செல்ஃப் அனலைஸ் பண்ணி நம்ம பண்ணணும். சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் TNPSC தான் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் உங்களோட ஸ்கூல் டேஸ்லேருந்து உங்களோட ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்களான்றதை பாருங்கள். அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா TNPSC நீங்கள் பார்க்க போகிறது கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கூல் சப்ஜெக்ட் மட்டும்தான். ஈவன் மேக்ஸ் முதற்கொண்டு ஸ்கூல் சப்ஜெக்ட்லேருந்து தான் எடுப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக பார்க்க போகிறது இந்த கரண்ட் அஃபேர்ஸ், GK. So TNPSCயில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னவா இருக்குன்னா, அதாவது ஸ்கூல் புக்ஸை தவிர்த்து பார்க்கக்கூடியது என்னவா இருக்குன்னா கரண்ட் அஃபேர்ஸ், GK. இது வந்து not only for you, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்களும் டெய்லி நியூஸஸ் பார்க்கணும், நியூஸ் பேப்பர்ஸ் பார்க்கணும், நிறைய டிபேட்ஸ்லாம் நீங்கள் கேட்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் GK படிக்க முடியும். ஸோ நான் ஸ்கூல் சப்ஜெக்டில் ஸ்ட்ராங் சார், ஓகேங்களா, தமிழ் நல்லா படிப்பேன், எனக்கு தமிழில் ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்காக இங்கிலீஷ் படிக்கிறவங்க எழுத வேணாம்னு சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸில் நல்லா, அதாவது எனக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்கும், பாலிட்டி பிடிக்கும், ஜாகிரஃபி பிடிக்கும், எக்கானமி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க தாராளமாக TNPSC மட்டும் செலக்ட் பண்ணி படிங்க.
ஏன்னா அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியோட ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாச்சு, யார் டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்ட்டு. செகண்ட், இந்த பேங்கிங், எஸ்எஸ்சி, அப்புறம் இந்த ரயில்வே, இன்சூரன்ஸ் எக்ஸாம், இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? நாங்களாம் வந்து என்ன சார், எப்படி சார் நாங்கள் இந்த கோர்ஸை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மேக்ஸ் பார்ட்டில் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஇ படித்தவங்க கண்டிப்பாக மேக்ஸில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ப்ராபபிலிட்டிஸ் நிறையா பார்த்துருப்பாங்க. பட் இங்கே நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். எல்லாமே இந்த என்சிஆர்டி சிலபஸ், சிபிஎஸ்சி சிலபஸ் மாதிரி தான் இருக்கும். பட் வருஷம் வருஷம் வந்து டஃப்னஸ் கூடிகிட்டே இருக்கனால மேக்ஸ் பார்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க பேங்கிங் சூஸ் பண்ணலாம். சரி சார், மேக்ஸ் மட்டும் இருந்தாலே போதுமா? கிடையாது. இங்கிலீஷ் பார்ட் எந்த அளவுக்கு மேக்ஸ் பார்ட் முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ரொம்ப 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 முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் மேக்ஸில் ஒரு சம்மை படிக்கிறீங்க அப்படின்னா அதை படித்து பார்த்து புரிஞ்சாதானே நீங்கள் ஆன்சரே பண்ணுவீங்க. நமக்கு கொஸ்டினே புரியலன்னா எப்படி ஆன்சர் வரும்? ஸோ இந்த பேங்கிங், எஸ்எஸ்சி, ரயில்வே நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேக்ஸ் பார்ட், அதாவது mental ability, aptitude and reasoning முக்கியமோ அதே அளவுக்கு இங்கிலீஷ் பார்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க மட்டும்தான் இந்த எஸ்எஸ்சி பேங்கிங் ரயில்வே கோர்ஸை சூஸ் பண்ணணும். சாரி, ரயில்வேக்கு வந்து இங்கிலீஷ் பார்ட் வராது. பட் ஏன் சார் நீங்கள் இங்கிலீஷ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்கிறீங்கன்னா, முன்னாடியே சொல்லிட்டேன். இஃப் நீங்கள் ரயில்வேல வந்து ரீஜனல் லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் இங்கிலீஷில் தான் எழுதுவேன்னு சிலர் இருப்பாங்க. ஏன்னா சில பிஇ கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க, ஏன் எம்ஏ இங்கிலீஷ் முடித்தவங்க நான் இங்கிலீஷில் தான் எழுத போகிறேன். பட் இங்கிலீஷ் பார்ட் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் ஆனால் மட்டும்தான் அதில் அப்பியர் ஆக முடியும். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி படிக்க விரும்புகிறவங்க ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸ் அண்டு தமிழ் லாங்குவேஜில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். தமிழ் லாங்குவேஜ்னால் சார் எனக்கு தான் நல்லா எழுத தெரியுமே, படிக்க தெரியுமே, அது கிடையாது. இலக்கணம், தமிழில் இலக்கணம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கணம், மனப்பாடச்செயல் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஒரு ஆத்தர் ஒரு போயம் எழுதியிருக்காரு, அந்த ஆத்தரோட பேர், அவரோட வரலாறு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு ஆர்வம் இருக்கும். அவங்க தான் டிஎன்பிஎஸ்சியை படிக்க முடியும். இன்னொன்று, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை வேணும். அப்போ எஸ்எஸ்சி, ரயில்வே, பேங்கிங் படிக்கணும் தேவையில்லையா? எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதினாலும் பொறுமை வேணும். ஏன் டிஎன்பிஎஸ்சிக்கு அதிகப்படியான பொறுமை வேணும்னா, அவங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் தான் அவங்க சூஸ் பண்ணுற கேட்டகரிக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 4 இந்த வருஷம் எழுதுறாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் தான் திரும்ப வரும். பட் பேங்கிங்க்கு அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஐபிபிஎஸ் கிளர்க்கு விட்டுட்டாங்கன்னா எஸ்பிஐ கிளர்க் எழுதலாம், இல்லை ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி கிளர்க் எழுதலாம். அதே மாதிரி எஸ்எஸ்சி எழுதுறவங்க சிஹெச்எஸ்எல் எழுதலாம், சிஜிஎல் எழுதலாம், ஐ மீன் எம்டிஎஸ் எழுதலாம், சிஆர்பிஎஃப் எழுதலாம், நிறையா இருக்குது. ரயில்வேக்கு அதே மாதிரி குரூப் டி, என்டிபிசி, ஏஎல்பி, ஜேஇ நிறையா இருக்குது. பட் டிஎன்பிஎஸ்சிக்கு இது மட்டும்தான் இருக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. திரும்ப ஒரு தடவை, கடைசியாக ஒரு தடவை சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னா ஸ்கூல் சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருங்க, தமிழ் லாங்குவேஜில் ஸ்ட்ராங்காக இருங்க. அதே மாதிரி எஸ்எஸ்சி பேங்கிங் ரயில்வே படிக்கிறவங்க மேக்ஸ் பார்ட்டும் இங்கிலீஷ் பார்ட்லேயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, என்னால் முடியும், நான் இங்கிலீஷ் எனக்கு நல்லா வரும், எனக்கு வந்து நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச வரும், எனக்கு கிராமரு மிஸ்டேக்கு ஆகாதுன்றவங்க தாராளமாக பேங்கிங் எஸ்எஸ்சி ரயில்வே படிங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், இந்த கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது நீங்கள் தான் படிச்சுக்கணும், நம்ம தான் அதை படிச்சுக்கணும். அதை சொல்லி தருவாங்க, ஒருத்தர் சொல்லி நம்ம அதெல்லாம் வந்து உள்ளெல்லாம் ஏற்றுக்க முடியாது. நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கணும், நியூஸ் சேனல்ஸ் அதிகமாக பார்க்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா அந்த எஸ்எஸ்சி பேங்கிங் ரயில்வேக்கு ஒரே ஒரு பார்ட் சொல்லணும்னா ஹிந்து நியூஸ் பேப்பர் வாங்கி படிங்க. ஏன்னா அதில் வந்து அந்த எடிட்டோரியல் பார்ட்லேயே எல்லா விஷயமும் வந்துடும். நியூஸஸ் இல்லை, உங்களுக்கு தேவையான இங்கிலீஷ்க்கான எல்லா விஷயமும் அதில் வந்துடும். அது போக நியூஸஸும் உள்ளே இருக்கும். ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஒவ்வொரு நியூஸ் பேப்பரில் ஹெட்லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் படிங்க. அதை எடுத்து ரிலேட் பண்ண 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 உங்களுக்கு தாராளமாக கரண்ட் அஃபேர்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் 1.5 2.5 மார்க்கில் விடுறவங்க எதில் கோட்டை விடுறாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் தான் கோட்டை விடுறாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது நீங்களாக தான் படிக்கணும். ஸோ மேற்கொண்டு இதை பற்றின இன்னும் உங்களுக்கு அதிகமான டீட்டெயில்ஸ் வேணும் சார், எங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவில் சொன்னது இன்னும் அந்தளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கலன்னா நம்ம அகாடமிக்கு நேரில் வாங்க. VISTA ACADEMY ERODE, நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டு சத்தி ரோட்லேயே இருக்குது. ஸோ கொடுத்த தகவல் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு ஏதாவதுனா கீழே நாங்கள் கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.